முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் வக்ர நிலையை அடைய இருப்பதால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு பணம் கோடி கோடியாய் குவிய இருக்கிறது. இதனால் புதன் வக்ர பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த ஐந்து ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது புதனின் வக்ர பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்கு புதனின் வக்ர நிலையானது பலவிதமான நல்ல வாய்ப்புகள் அனைத்தையும் வழங்க இருக்கிறது. முக்கியமாக மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு கிடைக்க போகும் வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முக்கியமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் நிறைவேற்றி கொள்ளலாம். அதற்கான வாய்ப்பு தற்பொழுது உங்களை தேடி வந்து இருக்கிறது. அதே சமயத்தில் பல முக்கியமான அற்புதமான பலன்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். உங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை திட்டமிட்டு செய்தால் மட்டுமே போதும், வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். புதனின் அற்புத பலன்களை தினமும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் மேச ராசி அன்பர்களை, உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரமே இல்லாமல் நீங்கள் பல கஷ்டங்களை சந்தித்து வந்து இருந்தால் தற்பொழுது அந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலானது முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. லாபமானது இரட்டிப்பு மடங்கு வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக மார்ச் பத்தொன்பதுக்கு பிறகு நடக்க தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக எவ்வளவு சிக்கல்களையும் இன்னல்களையும் நீங்கள் கடந்த மாதத்தில் சந்தித்து வந்தீங்களோ தற்பொழுது அவை அனைத்தும் நீங்க இருக்கிறது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கோடி கோடியாய் பண மழையானது உங்களுக்கு குவிய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். புதனுடைய வக்ர பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் புதனின் வக்ர நிலைக்கான உங்களுக்கான சாதகமான பலவிதமான காரியங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களை தேவையில்லாத பல பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். தொழில் மற்றும் வியாபார ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க தொடங்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அனைத்துமே ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக வியாபாரம் தொடர்பாக பணம் சம்பாதிக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். உங்களின் ஆரோக்கியம் அனைத்துமே மேம்பட இருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் கொஞ்ச நாட்களாகவே தேவையில்லாத பிரச்சனைகள், எதற்கெடுத்தாலும் சண்டை என்று இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது வாழ்க்கை துணையுடனான உறவானது மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. முக்கியமாக நடக்க போகும் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணமழையானது உங்களுக்கு கோடி கோடியாக குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு புதனின் வக்ர பெயர்ச்சி காரணமாக கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதனுடைய வக்ர பெயர்ச்சி காரணமானது குடும்ப சூழலானது மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. முக்கியமாக குடும்பத்தில் மட்டுமே பலவிதமான பிரச்சனைகள், ஏதாவது சிக்கல்கள் மட்டுமே புதுசு புதுசாக உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் உங்களுடைய சரியான செயல்முறைதான் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடித்தர இருக்கிறது. முக்கியமாக லாபமானது சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, அடுத்து பணிபுரியும் இடத்திலும் சரி இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய லாபம் இரட்டிப்பு மடங்கு வர இருக்கிறது. உங்களின் கவனமானது இந்த நேரத்தில் உங்களுடைய வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருப்பீங்க. உங்களின் செயல்பாடானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். முக்கியமாக உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். பண ரீதியாக எவ்வளவு கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வந்த உங்களுக்கு மார்ச் பத்தொன்பதுக்கு பிறகு நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. பணமானது பல வழிகளில் இருந்து உங்களுக்கு குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, புதனின் வக்ர பெயர்ச்சியானது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய நல்ல பலன்களை அடைய உள்ளீங்க. அதாவது நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக முயற்சித்து கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, அது மட்டுமல்ல சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்க போகிறது.
அதற்காகத்தான் இத்தனை நாட்களாக நீங்க வந்து பொறுமையா காத்திருந்திருப்பீங்க. இப்பொழுது அவை இரண்டுமே நடக்க இருக்கிறது. அனைத்து சூழல்களுமே இப்பொழுது உங்களுக்கு மட்டுமே சாதகமாக அமைய போகிறது. வெளிநாட்டு தொடர்பான வேலை வாய்ப்பு, கல்வி தொடர்பான முயற்சிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக வெற்றியாக மட்டுமே அமைய போகிறது. உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகமாகவே காணப்படும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. தற்பொழுது உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. இதனால் நடக்க இருக்கும் புதனின் வக்ர பெயர்ச்சியால் உங்களுக்கு கோடி கோடியாய் பணமானது வந்து குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக புதனின் வக்ர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ஐந்தாவது ராசி கும்ப ராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு புதனின் வக்ர பெயர்ச்சியானது எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் ஒரு மன திருப்தியை உங்களுக்கு உண்டாக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மாத காலத்தில் கஷ்டத்தை மட்டுமே, நஷ்டத்தை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீங்க. தற்பொழுது அந்த கஷ்டம் நஷ்டம் அனைத்தும் தீர்ந்து உங்கள் லாபமானது இரட்டிப்பு ஆக இருக்கிறது. அவ்வளவு லாபம் உங்களுடைய சொந்த தொழிலிலிருந்து வர இருக்கிறது. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அனைத்து முன்னேற்றத்தையும் நீங்கள் ஒவ்வொன்றாக அடைவீங்க. முக்கியமாக பணிபுரியும் இடத்தில் இருக்கும் கும்பராசி அன்பர்களை, உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டையுமே நீங்கள் மார்ச் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. தற்பொழுது புதனுடைய வக்ர பெயர்ச்சி காரணமாக ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமும் செல்வமும் சரி கோடி கோடியாய் வந்து குவிய இருக்கிறது. முக்கியமாக எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டும் சந்தித்து வந்தீங்களோ ஐந்து ராசிக்காரங்க வாழ்க்கை அப்படியே மாற இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி, நான்காவது ராசி மகர ராசி, ஐந்தாவது ராசி கும்ப ராசி. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனிமேல் மாற்றம் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கும். அது உச்சத்திற்கு நோக்கி நகர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.